என் பேர் ஆபத்தாரணன், பிரான்மலை, சிவகங்கை மாவட்டம், சிங்கம்புணரி தாலுகா. பிரான்மலையில் உள்ள கோயில் மங்கைபாக தேனம்மை வடுக வைரவர் கோயிலுக்கு பூஜகர் அர்ச்சகர். நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்து மூட்டு வலியில் ரொம்ப பிரச்சனையாக இருந்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் பெயின் கில்லர் இதுகளை போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆஞ்சியோ பண்ணிக்கிட்டேன். டெய்லி என் சுவாமியை பார்க்கணுங்கிறதுக்காண்டி மூட்டு ஆப்ரேஷன் சார்கிட்ட கேட்டேன். மூட்டு ஆப்ரேஷன் பண்ணி நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணால் நல்லா ஏறி நடக்கலாம், எல்லாம் செய்யலாம்னு சார் சொன்னார்.
கோயில் பார்த்தீங்கன்னா அறநூறு படி உள்ள கோயில். ஒரே ஸ்தலங்கள் மட்டும் கிடையாது, மூணு சன்னதிகள் போயிட்டு இறங்கி வர்றது. ஸோ எல்லாருக்குமே மூட்டு தேய்மானம், கால் வலி, ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா கிளினிக்கும் போய் கடைசியாக வந்து ஒரு டாக்டரோட அட்வைஸ் மூலியமா நாங்கள் டார்க்குக்கு போனோம். போயிட்டு அங்கே போயிட்டும் எங்களுக்கு கேன்வாஸ் கொடுத்தாங்க. அதுலேயும் கூட எனக்கு அவ்வளோவா வந்து சாட்டிஸ்ஃபைட் கிடைக்குமா அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு மூட்டு கால் பண்ணதுக்கப்புறம் ஒரு டூ வீக்ஸில் ரெண்டாவது கால் பண்ணாங்க. அவர் பட்ட வேதனைகள் வந்து சொல்லவே முடியாது. கோயில் போயிட்டு வந்துட்டா சாப்பிட மாட்டாங்க, தூங்க படு மேலே அவங்களோட ரூமே வந்து மாடியில தான் இருக்குது. ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ரூம் வந்து மாடியில தான் இருக்குது. ஸோ நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டா அவங்கள கொண்டு போய் நாங்கள் எப்படி வச்சுக்கிறது, ரூம்ல இருந்து அவங்க இறங்கி வரணுமே போகணுமேலாம் பயந்தோம்.
டெய்லி சுவாமியை வந்து பார்க்கணுங்கிற ஆசையில் மூட்டு ஆப்ரேஷன் பண்ண ஆசைப்பட்டேன். சார்கிட்ட வந்து குணால்தீப் சார்கிட்ட கே கே நகரில் தாஸ் ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டு கன்சல்டிங் பண்ணி அவர்கிட்ட மூட்டு ஆப்ரேஷன் பண்ணி நல்ல விதமாக நடக்க வச்சு இன்றைக்கி டெய்லி கோயிலுக்கு ஏற வச்சுருக்கார்.
நாங்கள் ஸ்டெப்ஸு இறக்கி தான் வீட்டுக்கு அனுப்புவோம், நீங்கள் பயப்பட வேண்டான்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு மூட்டுகள் சொன்னாங்க. நாங்கள் வந்து அதில் எங்களையே நீங்களே சூஸ் பண்ணுங்க, இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்கள் கேட்டோம், சாரும் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நல்லா இருக்காங்க. ரெண்டு மாமாவுக்கு பண்ணியிருக்கு. எங்கள் ஹஸ்பண்டோட பிரதர் தான். ஏழு பேர், ஏழு பேரில் ரெண்டு பேருக்கு அங்கே தான் பண்ணியிருக்கு. ரெண்டு பேருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்களும் படி ஏறி தான் பூஜை பண்ணுறாங்க, அவங்களுக்கும் சக்ஸஸ்.
இன்றைக்கி டெய்லி வந்து கோயிலுக்கு மூணு ஆறு நாலு கால பூஜைகளும் பார்த்துக்கிட்டு படி ஏறி இறங்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு அறநூ அறநூறு படி இறங்கி ஏறி ஃப்ளெக்சிபிள் மூட்டு வச்சு எனக்கு இப்போ நிம்மதியாக கோயில் ஏறி பூஜை காலங்கள் பண்ணி நல்ல விதமாக ஏறுறேன். நான் கும்பிட்ட சுவாமி வ வடுக வீரவருக்கும் மங்கை பாகருக்கும் ரொம்ப நன்றி. என்னை இவ்வளவு தூரம் கூட்டிகிட்டு வந்து சுவாமியை கும்பிட வச்சு எனக்கு பூஜை பண்ண வச்சது எல்லாமே குணால்தீப் சார் தான். என் என் வாழ்க்கையும் நல்லா வெற்றிகரமாக இப்போ எந்த தொந்தரவும் இல்லாமல் படி ஏற ஸ்டெப் ஏற என் வேலைகளை பார்க்க எல்லாமே நான் நார்மலாக என் உடல் இதை என் நானே பார்த்து கொண்டு இருக்கேன். பழைய நார்மல் நம்ம யங் மைண்ட் மாதிரி இருக்கு.